அப்ப கெட்டவங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
என்கிட்ட வார எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சார் நான் ஏமாந்துட்டேன், ஏமாத்துனவங்களாம் நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. என்னைய புரிஞ்சுக்காமல் இருக்காங்க. ஏன்னா அந்த குரு இருக்கவங்க பூரா வந்து ரொம்ப சாஃப்டாகவே பேசுவாங்க. நான் ஏமாந்துட்டேன், பணத்தை நம்பி கொடுத்தேன், ஏமாற்றிட்டாங்க, இவங்க இப்படி இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக என்னை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த சனிங்கிறவங்க வந்து அதுக்கு ஆப்போசிட்டாகவே சொல்லுவாங்க. ஒரு ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஏங்க ஏமாத்துனீங்க, என்னை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் முன்னாடியெல்லாம் நல்லா இருந்தீங்களே, இப்படி நல்லா தானே பேசணும் வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து, அப்போ பழசெல்லாம் நீ சொல்லி காட்டுறியா, குத்தி காட்டுறியா, அப்போ என்னைய பிளாக்மெயில் பண்ணுறியா, அல்லது என் வாழ்க்கையை நீ அழிக்க பார்க்குற, இப்படியெல்லாம் நல்ல விஷயங்கள் நம்ம சொல்ல எடுத்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறது யாருன்னா வந்து இந்த சனியால் பாதிக்கப்பட்டவங்க. ஏன்னா அவங்களுக்கு அது மைண்ட்லேயே ஏறாது. அப்போ அந்த கொஞ்சமாவது அவங்களுக்கு நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி இருந்தால் தானே அவங்க அதை இது பண்ணுவாங்க. அப்படி ஒரு உணர்ச்சிங்கிறது இந்த சனி இருக்கவங்களுக்கு வரவே வராது. இப்போ நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு தண்டனையே கிடைக்காதா அப்படின்னு சொன்னால், இந்த சனியை பொறுத்த வரைக்கும் அவரோட குணத்தை அவர் புரிய வைக்கிறதுக்காக தான் அவங்களுக்கே அந்த மாதிரி குணங்களை அவர் இயல்பாக கொடுத்துட்றாரு. சனி வந்து நீதிமான். அப்போ யாரெல்லாம் வந்து அதை மீறி அடுத்தவங்களை ஏமாத்துறது, அந்த லஞ்சம் வாங்குறது, அடுத்தவங்களோட பணத்தை பறிச்சுக்கிட்டு தராமல் இருக்குது, சீட்டிங் பண்ணுறது, அல்லது வந்து நம்ப வச்சு கழுத்தறுக்கிறது, அதை துரோகம் பண்ணுறது, அப்புறம் பார்ட்னருக்கு துரோகம் பண்ணுறது, லைஃப் பார்ட்னருக்கு துரோகம் பண்ணுறது, இவங்களுக்கெல்லாம் அந்த சனி வலுத்து தான் இருக்கும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சனி பகவான் கடுமையான தண்டனையை கொடுப்பார். அது வந்து எப்பயுமே சனி அப்படின்னாவே அந்த கடைசி காலங்களில் தான் வரும். இறுதி காலத்துக்கு முன்பு பாதிப்புகளை கொடுக்கும். அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு 10, 11ஆம் வீடுகள் தான் வந்து சனி. ஸோ அப்போ வாழ்நாளில் கடைசி கட்டம் இந்த 12 இதில் அப்போ எல்லாமே நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கடைசி கட்டங்களை நெருங்கும் பொழுது அப்போ வாழ்க்கையில் அந்த 50 வயசுக்கு மேலே அதோட பலன்களை அவங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இறுதி கட்டத்தில் அவங்க செஞ்ச தப்புக்கான தண்டனைகள் கட்டாயம் உண்டு.
ஜோதிடம் ஆன்மீக தகவல்களை பெற நையாண்டி சித்தரின் சன் பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.